அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். பாலஸ்தீனத்திலிருந்து இஸ்ரேலை உருவாக்கிய பிரிட்டிஷார். முதலாம் உலகப் போர் முடிவுற்றது. வெற்றி பெற்ற நேச நாடுகள் தோல்வி அடைந்த அச்சு நாடுகளின் நிலப்பரப்பை பங்கிட்டு கொண்டன. மிகப்பெரிய பேரரசாக இருந்த ஒட்டமான் பேரரசின் அனட்டோலியா பகுதியின் பெரும்பாலான பகுதிகள் குறைக்கப்பட்டது. ஒட்டமான் பேரரசின் தெற்கு பகுதியான சிரியா, லெபனான் போன்ற பகுதிகளை பிரான்ஸ் எடுத்துக்கொண்டது. பாலஸ்தீனம், ஜோர்டான், மேற்கு கரை போன்ற பகுதிகளை இங்கிலாந்து எடுத்துக்கொண்டது. கான்ஸ்டாண்டின் பகுதி மட்டுமே துருக்கியிடம் இருந்தது. துருக்கி மக்கள் இதனை வெகு இயல்பாக எடுத்துக்கொள்ளவில்லை. மேற்குலக நாடுகளை அவர்கள் வெறுக்கத் தொடங்கினார்கள். மிகப்பெரிய பேரரசு வீழ்ச்சியடைந்தது. இன்றைய நவீனகால துருக்கியை உருவாக்கியதில் துருக்கியினுடைய இளைஞர்களுக்கு மிகப்பெரிய பங்கு இருந்தது. பாலஸ்தீனம் இங்கிலாந்தின் கட்டுப்பாட்டின் கீழ் வந்தது. பாலஸ்தீனத்திற்கான ஆளுநராக ஹெர்பர்ட் சாமுவேல் என்ற ஒரு யூதரை நியமித்தது இங்கிலாந்து அரசு. சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பின்பு ஒரு யூதர் ஜெருசலேம் நகரை ஆளும் பொறுப்பை பெற்றது இதுவே முதல் முறையாகும். இதனால் யூதர்கள் பெரும்பாலும் மகிழ்ச்சியும் உற்சாகமும் அடைந்தார்கள். இக்காலகட்டத்தில் ஆபரேஷன் அலியாவின் இரண்டாம் அலை உருவானது. அதாவது ஏற்கனவே வெளிநாடுகளில் வசித்த பெரும்பாலான யூதர்கள் பாலஸ்தீன் தேசத்திற்கு குடியேற்றப்பட்டார்கள். அதன் தொடர்ச்சியாக இரண்டாவது யூத குடியேற்றமானது பாலஸ்தீனத்தில் அதிகரித்தது. நாடு திரும்பும் யூதர்களை பதிவு செய்யவும் அவர்களுக்கான வசதியை பாலஸ்தீன் தேசத்தில் செய்து கொடுக்கவும் ஜியோனிச அமைப்பு தனது அலுவலகத்தை ஜெருசலேமிற்கு அடுத்தபடியாக யாஃபாவில் தொடங்கியது. பழைய ஜெருசலேம் ஒரு சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்பையே கொண்டிருந்தது. முதல் யூத குடியேற்றத்தின் பொழுதே ஜெருசலேம் நகரம் நிறைந்துவிட்டது. ஜெருசலேம் நகரில் அதிகப்படியான யூதர்கள் வசிக்க விருப்பம் கொண்டதால் ஜெருசலேம் நகர கோட்டைக்கு வெளியே யூத குடியிருப்புகள் உருவாக்கப்பட்டது. மிகப்பெரிய ஜெருசலேம் நகரம் உருவானது. இம்முறை ஜெருசலேம் நகருக்கு வெளியே ஒரு யூத குடியேற்றத்தை உருவாக்க யூதர்கள் நினைத்தார்கள். அதுதான் மத்திய தரைக்கடலுக்கு அருகில் இருந்த துறைமுக நகரான யாஃபா நகரமாகும். பிரிட்டிஷ் அரசால் இலங்கையின் யாழ்ப்பாணத்திற்கு அடுத்ததாக கட்டமைக்கப்பட்ட மிகப்பெரிய நேர்த்தியான நகரம் இந்த யாஃபாவே ஆகும். ஒழுங்கான ஒரு நகர அமைப்போடு இந்த நகரை உருவாக்கினார்கள்.
யாஃபா என்றால் ஹீப்ரு மொழியில் பேசும் யூதர்கள் என்று பொருள். யூதர்கள் மட்டுமே இந்நகரில் வசித்தார்கள். அதாவது யூதர்கள் மட்டுமே நிறைந்து வாழ்ந்த முதல் நகரம் என்ற பெயரையும் இது பெற்றது. இதுதான் பிற்காலத்தில் டெல்அவிவ் என்ற பெயரை கொண்டது. இந்த டெல்அவிவ் நகரம்தான் இன்றைய நவீனகால இஸ்ரேலின் தலைநகராகவும் இருந்து வருகிறது. ஜெருசலேமை கைப்பற்றிய பிறகு புதிதாக யூத குடியேற்றங்கள் டெல்அவிவ் நகரிலேயே அதிக அளவு நிறைந்திருந்தது. தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் யூத குடியேற்றங்கள் தான் இங்கு நிறைந்து காணப்பட்டது. பெரும்பாலான யூதர்களுக்கு வீட்டுமனை வழங்குதல், அதில் வீடு கட்டி கொள்ளுதல் போன்றவை ஒழுங்காகவும் நேர்த்தியாகவும் உருவாக்கி கொடுக்கப்பட்டது. பாரிஸ் நகரில் உலக அமைதி மாநாடு இக்காலத்தில் நடைபெற்றது. இது ஐநாவின் முன்னோடி அமைப்பு என்று கூட சொல்லலாம். முதல் உலகப் போருக்கு பின்பு உருவான புதிய நாடுகள், அவற்றின் எல்லைகள் போன்றவற்றில் பெரிய பிரச்சனைகளோ மோதல்களோ உருவாகிவிடக் கூடாது என்பதற்காகவே இந்த மாநாடு பாரிஸ் நகரில் நடத்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பிரிட்டிஷ் கட்டுப்பாட்டில் இருந்த பாலஸ்தீனத்தில் வலுக்கட்டாயமாக இஸ்ரேல் என்ற ஒரு புதிய நாடு மறுகட்டமைப்பு செய்யப்பட்டது. லீக் ஆஃப் நேஷன் என்ற முதல் உலக அமைதி மாநாட்டை அமெரிக்காவினுடைய அதிபரான உட்ரோ வில்சன் முன்மொழிந்தாலும் கூட அமெரிக்க செனட் சபையோ இந்த அமைப்பை ஏற்றுக்கொள்ளவில்லை. இதனால் அமெரிக்க அதிபரும் இந்த அவையில் சேர பெரிதாக ஆர்வம் காட்டவில்லை. எந்த விதத்திலும் அமெரிக்கா இதில் பங்கெடுத்து கொள்ளவில்லை. பிரிட்டன், பிரான்சை மையமாக வைத்தே இந்த அவை இருந்தது. பாலஸ்தீனத்தின் ஆக்கிரமிப்பு கொள்கைகளுக்கு எவ்விதத்திலும் அமெரிக்காவோ அல்லது மற்ற நாடுகளோ எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை.
முதல் உலகப் போருக்கு பின்னர் ரஷ்யாவில் ரஷ்ய புரட்சி தொடங்கியது. ரஷ்யாவை ஆட்சி செய்து கொண்டிருந்த சார் மன்னர்களுக்கு எதிரான புரட்சி இது. இந்த புரட்சிக்கு பின்பு சார் மன்னர்களினுடைய ஆட்சிக்கு முடிவு கட்டப்பட்டது. மேற்கு ரஷ்யா, கிழக்கு ரஷ்யா மற்றும் சோர்டோம் பகுதிகளில் அதிக அளவு யூதர்கள் வசித்து வந்தார்கள். முதல் உலகப் போரில் சோவியத் யூனியன் தோற்ற பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு ரஷ்யாவில் பெரும் பகுதியிலான யூதர்கள் வசித்து வந்தாலும் கூட அங்கு யூத எதிர்ப்பு அதிக அளவில் இருந்தது. எனவே பெரும்பாலான யூதர்கள் அங்கிருந்து கிளம்பி இஸ்ரேல் தேசத்திற்கு குடிபெயரத் தொடங்கினார்கள். இக்காலகட்டத்தில் கணிசமான யூதர்கள் ஜெருசலேம் பகுதியை அடைந்தார்கள். இது ஆபரேஷன் அலியா த்ரீ எனப்பட்டது. அதாவது மூன்றாவது யூத குடியேற்றம் என்று கூட இதை அழைக்கின்றார்கள்.
புதிதாக யூதர்களுக்கு வீட்டுமனை, விவசாய நிலம் மற்றும் கைத்தொழில் செய்ய ஏதுவான பல வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டது. இது மட்டும் அன்று அவர்களுக்கு இதற்கான பயிற்சியும் வழங்கப்பட்டது. சுதந்திர இஸ்ரேலின் முதல் பிரதமராக டேவிட் பென் குரியன் என்பவர் பதவியேற்றுக் கொண்டார். இவரைத் தொடர்ந்து யாட்சக் பென் ஸ்வி என்பவர் இரண்டாவது பிரதமராக பதவியேற்றுக் கொண்டார். இக்காலகட்டத்தில் மட்டும் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகள் என மொத்தமாக இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட நாடுகளில் வாழ்ந்த பெரும்பாலான யூதர்கள் பாலஸ்தீனத்திற்கு குடிபெயர்ந்தார்கள். பிரிட்டிஷ் கட்டுப்பாட்டில் இருந்த ஜோர்டான் நதிக்கு கிழக்கில் வாழ்ந்த யூதர்களுக்கு ஒரு மாதிரியாகவும் மேற்கில் வாழ்ந்த யூதர்களுக்கு ஒரு மாதிரியாகவும் ஒரு சில வரையறைகள், சட்டங்கள் உருவாக்கப்பட்டிருந்தது. இந்த சட்டங்கள் எதுவும் அங்கு வாழ்ந்த அரேபியர்களுக்கு பொருந்தாது. என்ன கட்டுப்பாடுகளை விதித்தாலும் கூட இன்றைய இஸ்ரேல் பகுதியில் தொண்ணூறாயிரத்திற்கும் அதிகமான யூதர்கள் குடிபெயர்ந்து விட்டார்கள். இங்கு சுமார் ஆயிரம் ஆண்டுகளாக அரேபிய இஸ்லாமியர்களே அதிக அளவு வாழ்ந்தார்கள். அது மட்டும் அன்று ஜெருசலேம் பகுதி சுமார் ஆயிரம் ஆண்டுகளாக இஸ்லாமியர்களினுடைய ஆட்சியின் கீழ் செயல்பட்டது. எனவே இப்பகுதியில் அரேபியர்களும் அரேபிய இஸ்லாமியர்களுமே அதிக அளவு பெரும்பான்மை மக்களாக வாழ்ந்து வந்தார்கள். இக்காலகட்டத்தில் யூதர்கள் அங்கு குடிபெயர்ந்து வாழத் தொடங்கிய பொழுது அரேபிய இஸ்லாமியர்களும் யூதர்களுக்கும் இடையே சில முரண்பாடுகள் தோன்றியது. அரேபிய இஸ்லாமியர்கள் யூதர்களை ஒரு வேற்று கிரக வாசியாகவே பார்த்தார்கள். இது மட்டும் அன்று யூதர்கள் தங்களது குறிக்கோளை அடைந்து விட்டார்கள் என்றுதான் கூற வேண்டும். யூதர்களின் குறிக்கோள் என்பது தனி யூத தேசம், அதுவே இஸ்ரேல். அதை அடைவதற்காகத்தான் அவர்கள் படிப்படியாக யூத குடியேற்றங்களை ஜோர்டான் நதிக்கும் மேற்கேயும் மத்திய தரைக்கடலுக்கு கிழக்கேயும் உருவாக்கி இருந்தார்கள். ஆனால் இது யூதர்களுக்கு தெரிந்த ஒரு யூத குடியேற்றம், யூத தேசம் உருவாகி கொண்டிருக்கிறது என்பது அவர்களுக்கு தெரியும். அதே சமயத்தில் அங்கு வாழ்ந்து கொண்டிருந்த அரேபிய இஸ்லாமியர்களுக்கு இது பற்றி எதுவுமே தெரியாது. என்ன நடக்கிறது என்பதே அவர்களுக்கு தெரியவில்லை. அதுதான் பிற்காலத்தில் மிகப்பெரிய முரணாகவும் மாறியது. பல போர்களுக்கும் வித்திட்டது. நன்றி.